காஞ்சிபுரத்தில் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனம் 5 மாதங்களாகியும் வழங்கப்படாததால் அவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். செவிலிமேடு பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி என்பவர் கடந்த வருடம் விபத்து ஒன்றில் சிக்கி தனது 2 கால்களையும் இழந்தார். இதனையடுத்து இவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான 3 சக்கர பெட்ரோல் வாகனம் வேண்டி மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு விண்ணப்பித்தார். அதன் பேரில் அவருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றும் வாகனம் ஓட்டுவதற்கான தகுதி சான்றிதழும் வழங்கப்பட்டது. 5 மாதங்களாகியும் 3 சக்கர வாகனம் வழங்கப்படாமல் உள்ளது. இந்நிலையில் ஒவ்வொரு மாதமும் டிவிஎஸ் ஏஜென்ட்டிடம் இருந்து வாகனம் தொடர்பான மாதாந்திர சர்வீஸுக்கான அழைப்பு மட்டும் வந்த வண்ணம் உள்ளது. இதனால் மாற்றுத்திறனாளியான மூர்த்தி அதிர்ச்சியடைந்துள்ளார்.
டிவிஎஸ் கம்பெனியில ஜூபிட்டர் வண்டி வந்து தரத்துக்காக அவருக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. வண்டியும் இன்னும் வழங்கல. ஆனா காஞ்சிபுரம் போக்குவரத்து வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல இருந்து அவருக்கு வண்டிக்கான ஆர்சி புக்கு ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடியே வந்துடுச்சு. இப்போ அவருக்கு டிவிஎஸ் கம்பெனிலேருந்து கால் பண்றாங்க. வண்டியே வரல, இல்லாத வண்டிக்கு கால் பண்றாங்க. முதல் சர்வீஸுக்கு வந்து விடுங்க சார், ரெண்டாவது சர்வீஸ் டைம் முடிஞ்சு போச்சு சார் அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு சர்வீஸ்க்காக கால் பண்றாங்க. கூலி தொழிலே வேலை செய்யறாரு. இவர் டெய்லி ஷேர் ஆட்டோவில் போயிட்டு வந்து ஒவ்வொரு மாசமும் 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரையும் அவருக்கு செலவாகுது. இது அரசாங்கம் அவருக்கு கவனிச்சு உடனே அவருக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் மாவட்ட ஆட்சியரிடம்.